விராட் கோலி ஒரு தரமான வீரர். எல்லா வீரர்களுக்கும் இப்படி ஒரு நிலைமை உண்டு. அவருடைய கிளாஸ் எப்படிப்பட்டது என்பது நாங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய ஃபார்ம் பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவரிடம் அடித்து விளையாட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. அது மட்டும் எங்களுக்கு போதும் என்று இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா விராட் கோலியை அணியில் இருக்க வேண்டுமா இல்லை கூடாதா என்பது குறித்த கேள்விக்கு விராட் கோலிக்கு ஆதரவாக பதிலளித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். அப்போ t20 உலகக்கோப்பையில் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணியை 68 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இதன் மூலம் 2022ஆம் ஆண்டு அரையிறுதிப் போட்டியின் தோல்விக்கு இந்திய அணியானது இங்கிலாந்து அணியை பழிதீர்த்துள்ளது. இங்கிலாந்திற்கு எதிரான போட்டியில் முதலில் பேட் செய்த இந்திய அணியானது விராட் கோலி மற்றும் ரிஷப் பந்த் இருவரும் சொற்ப ரன்னில் வெளியேற இந்திய அணி நெருக்கடிக்கு உள்ளானது. இந்த நிலையில் ரோஹித் சர்மா 39 பந்தில் 57 ரன்களும் சூரியகுமார் யாதவ் 36 பந்தில் 47 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். இதன் காரணமாக இந்திய அணியானது 7 விக்கெட் இழப்பிற்கு 171 ரன்கள் குவித்தது. பிறகு களமிறங்கிய இங்கிலாந்து அணியானது 16.4 ஓவர்களிலேயே அனைத்து விக்கெட்களையும் இழந்து 103 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இந்திய அணி 68 ரன்கள் வித்தியாசத்தில் இதனால் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்த போட்டியின் வெற்றிக்கு பிறகு பேசிய கேப்டன் ரோஹித் சர்மா, இந்த போட்டியில் ஒரு யூனிட்டாக சேர்ந்து விளையாடி வெற்றி பெற்றது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நாங்கள் அனைவரும் மிகவும் கடினமாக உழைத்தோம். கண்டிஷனுக்கு தகுந்தவாறு மாற்றி அமைத்துக் கொண்டோம். வீரர்கள் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி விளையாடினால் விஷயங்கள் சரியாக அமைந்துவிடும். நாங்கள் எப்படி இறுதிப் போட்டிக்கு வந்துள்ளோம் என்பது குறித்து நினைக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. கட்டத்தில் 140 முதல் 150 ரன்கள் எடுத்தால் சரியாக இருக்கும் என்று நினைத்தோம். எங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வர அங்கிருந்து இன்னும் கூடுதலாக 25 ரன்கள் எடுக்கலாம் என்று முடிவு செய்தோம். என்னுடைய மனதில் எப்பொழுதும் ஆடுகளத்திற்கு தேவையான ரன் பற்றி ஒரு இலக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நான் அதை பற்றி வீரர்களிடம் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் அவர்களுடைய உள்ளுணர்வின்படி விளையாடக்கூடியவர்கள். ஆனால் 170 ரன்கள் இந்த விக்கெட்டில் மிகவும் நல்ல ரன் என்று எனக்கு தெரியும். குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் இருவரும் சிறப்பான பந்து வீச்சாளர்கள். அவர்களுக்கு எப்படி பந்து வீச வேண்டும் என்று தெரியும். விராட் கோலி ஒரு தரமான வீரர். எல்லா வீரர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்படும். அவருடைய கிளாஸ் எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு உள்ளோம். அவருடைய ஃபார்ம் பற்றி எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அவரிடம் அடித்து விளையாட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. அது எங்களுக்கு போதுமானது. அமைதியாக இருப்பதுதான் நல்ல முடிவுகளை எடுக்க அவர்களுக்கு உதவும். நாங்கள் நல்ல கிரிக்கெட்டை இறுதிப் போட்டியில் விளையாட விரும்புகின்றோம். மீதியை அவர் பார்த்துக் கொள்வார் என்று இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா விராட் கோலி குறித்தும் தன்னுடைய கருத்தை தெரிவித்துள்ளார்.